சஞ்சாரம்! சமூக சித்திரம். வழங்குபவர் திக்வல்லை சஃப்வான்.
எழுதியவர் கலாபூஷணம் அம்பாந்தோட்டை நியாஸ் மூசின்.
இதோட ரெண்டு தடவை பெல் பட்டுட்டுச்சு. திறந்து பார்த்தா ஒத்தரும் இல்ல. சுவரா இது அடுத்த விட்டு குட்டி சைத்தான் கபீர் பொடி என்ற வேலையா தான் ஈக்கும். மறுபடியும் பெல் அடிக்கிறா. இரு இரு, உனக்கு நல்ல பாடம் நான் படிப்பிக்கிறேன். மீன் கழுவின மரக்கறி கழுவின எச்சி தண்ணியால நச்சென்று குளிப்பாட்டி அனுப்புறேன். இது இது பத்தானோட ஆட்டமும் ஓட்டமும் அடங்கும்.
என்ன என்ன மைமூன் இது பிச்சு கூத்து? வீட்டுக்கு வாராக்களை எச்ச தண்ணி ஊத்தியா வரவேப்பீங்க? நல்ல வரவேப்பு, நல்ல வரவேப்பு. தெளிச்ச பன்னீர், நல்ல மனம், நல்ல மனம்.
எங்கட இந்த சாய்பு சாச்சாவா? மனையே மன்னிச்சுக்கோங்க மன்னிச்சுக்கோங்க. நான் அடுத்த வீட்டுக்கு இந்த கபீர் பொடி என்று வேலையா தான் ஈக்கம் பண்ணி சொல்லி போட்டு நாங்க அந்த அவன் தான் எங்கட வீட்டு கோலிங் பெல்ல அடிச்சு போட்டு ஒழிக்கிறேன். ஓ ஐ சுட்டி தான் நான் 5 தடவை இப்ப அடிச்சுட்டான். 6வது தடவை அடிக்க நான் கபீர் என்று நினைச்சு இப்படி நடந்துச்சு. சாச்சா சாரி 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 சாச்சா.
சாரி சாரி சொரியும் சுரக்காவும். வீட்டுல குளிச்சு போட்டு அத்தர் மணக்க மணக்க வந்த என்ன இப்படி நாரடிச்சிட்டீங்களே மைமூன்.
கபீருக்கு வச்ச பொறியில குபீரண்டு நீங்க மாட்டுவீங்கன்னு நான் நினைச்சேனா? இருங்க இருங்க, இந்தாங்க டவல்.
ம் ம் ம்
எதுக்கும் இந்த பெர்ஃபியூம் இந்த பெர்ஃபியூம் அடிச்சுக்கோங்க.
ம் தாங்க தாங்க தாங்க. எங்க யூசுப் நானா காணல.
அவரு பேக் டு ஸ்கூல் போயிட்டிருக்காரு.
பேக் டு ஸ்கூல் அது என்னப்பா பேக் டு ஸ்கூல்? கபுட்டு.
அதென்று சொல்லி சொன்னாக்கா மறுபடியும் ஸ்கூலுக்கு போறேதான். பேக் டு ஸ்கூல் சாச்சா, பேக் டு ஸ்கூல்.
இது என்ன பாறப்பட்ட அநியாயமாயமோன்? இந்த வயசுல அவரை பிடிச்சி ஸ்கூலுக்கு அனுப்ப பாக்குறீங்களே. படிக்கிற காலத்திலேயே ஒரே வகுப்புல 3 பையனை முத்து குளிச்சவர் தானே அவரு. திரும்ப அவரை பிடிச்சி எதுக்கு அனுப்பணும்?
அல்லா சாச்சா, நீங்க என்ன நீங்க ஒழுத்துறீங்க? முந்தி நாங்க ஸ்கூலுக்கு போன பழைய நினைப்புகளை ஞாபகப்படுத்தத்தான் இப்படி ஒரு இந்த பேக் டு ஸ்கூல் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் ஒதுக்கி இருக்காங்க. எங்கடவரு ஸ்கூலுக்கு போன பசங்க நீங்க பார்க்கணுமே.
எப்படி எப்படி போனார் மைமூன்?
வெள்ளைக்கு வெள்ளையா யூனிஃபார்ம் போட்டு முதுகுல இந்த ஸ்கூல் பேக்கு மாட்டிக்கொண்டு தண்ணீர் போத்தலையும் போட்டுக்கொண்டு இந்த கண்ணில் சன்கிளாஸையும் சொல்லி கொண்டு போன பசங்க நீங்க பார்க்கணுமே.
மைமூனோனா வாங்களினோனா யூசுப்பு நானும் பேய்த்திட்டு வரவா ஸ்கூல் போறேனே, ஐ பெய்த்திட்டு வாரேனே, உடுப்பும் சரிதானே. அப்ப மைமூ நானும் பெய்த்திட்டு வாரேன், பெய்த்திட்டு வரவா, ஹாய் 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 ஹாய்.
ஆயும் பாயும் இந்த லஞ்ச் பாக்ஸ் எடுக்கலையா?
பிரதானமான ஊட்டச்சத்து அதுதானே. தாங்க தாங்க தாங்க.
யூசுப் நானாட தார் பீப்பா மாதிரி இருக்கிற தொந்தையும் தூக்கி கொண்டு சோம்பேறித்தனம் பார்க்காம ஸ்கூலுக்கு போனதே பெரிய செய்திதான்.
அனி அவர் எங்க போனே? கஷ்டப்பட்டு நான் தான் கிளப்பி அனுப்பினேன். ஓ, ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே பிரியாணி கொடுக்குறாங்களாம் அப்படின்னு சொன்ன உடனே மனுஷன் பாஞ்சி எலும்பி முந்தி ஸ்கூலுக்கு போட்ட அந்த யூனிஃபார்மையும் தேடி பிடிச்சி கிளம்பிட்டார் இல்லையா?
பயப்படவானா யூசுப் நானா வரக்கொல்ல மிச்ச சொச்ச எச்சம் இருந்தா வலிச்சிட்டு வந்துடுவார். இனி 2 நாளைக்கு உங்களோட வீட்டுல அடுப்பே பத்தாது.
அதன்டா நேசம் சாச்சா, அதன்டா நேசம் தான். என்ன நீங்க இந்த திடீர்னு சொல்லி இந்த பக்கம்?
நீங்க தலை வலிய ஊத்தினதால வந்த விஷயமே மறந்து போச்சு. மூசின் மாஸ்டர் சந்திக்க அவரோட வீட்டுக்கு போனேன். அவர் வீட்டுல இல்ல.
சரி, நீ இன்றைக்கு எல்லாருமே ஸ்கூல்ல தானே ஈப்பாங்க. சில நேரமே மாஸ்டர் வாரை, அவருக்கு ஹயாத்து நூறு. வாங்க மாஸ்டர், வாங்க வாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் சாஹிப் நானா.
வஅலைக்கும் அஸ்ஸலாம், வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ். மாஸ்டர் வாங்க மாஸ்டர்.
என்ன தேடி வீட்டுக்கு வந்தீங்களாம்? என்ன விஷயம், என்ன விஷயம்?
மாஸ்டர், காணி ஒன்றை விற்கிற புரோக்கர் விஷயமா தான் தேடினேன்.
ஆஹா
சிங்களத்துல ஒரு கடிதம் எழுதணும்.
ஆ
இனி ஊருக்குள்ள 3 பாஷையும் தெரிஞ்ச ஒரே ஆள் நீங்க தானே மாஸ்டர். உங்களை ஊருக்குள்ள தேடி தேடி அலைஞ்சது மட்டும்தான் மிச்சம். கடைசியில கைக்கு வந்தது வாய் கெட்டாமலே பெய்த்து சும்மா 100க்கு 3 புரோக்கர் பீஸும் மிஸ் ஆயிட்டு மாஸ்டர்.
எங்கட சாய்பு சாச்சா 3 பாஷையில வெட்டினாலும் மழைக்கு சரி ஸ்கூல் பக்கம் ஒதுங்கின இல்லை இல்லையா?
ஆ ம்
நான் ஸ்கூலுக்கு பெய்த்திருந்தா யூசுப் நானாவை போல நானும் பெக்டி ஸ்கூலுக்கோ பகடி ஸ்கூலுக்கோ பெய்திருப்பேன் தானே.
சாஹிப் நானா, சாஹிப் நானா, நீங்க ஸ்கூலுக்கு போய்த்து படிக்காட்டிலும் எல்லாத்திலையும் உருண்டு விரண்டு திரண்டு ஆள்தானே நீங்க.
சும்மா புகழவான மாஸ்டர், படிப்பு மட்டும் போதா, அனுபவ படிப்பு இருக்கணும்.
சரியா சொன்னீங்க.
8 சுரக்கா கறி குதவுமா என்று சும்மாவா சொன்னாங்க.
சரி சரி, படிக்காட்டிலும் நீங்க படிக்காத மேதை. ம்.
நான் படிக்கவும் இல்லை, ஸ்கூல் போகவும் இல்லை. நான் படிக்கவும் இல்லை, ஸ்கூலுக்கு போகவும் இல்லை. படிப்பு என்றா என்னவென்று புரியவும் இல்லை.
ஆகா ஆகா.
பட்டதாரி பட்டம் ஒன்றும் எனக்கு இல்லையே, மூளை இருந்தும் இல்லை என்று போனால் ஊர் என்ன சொல்லும். நான் படிக்கவும் இல்லை, ஸ்கூலுக்கு போகவும் இல்லை, படிப்பு என்றா என்னவென்று புரியவும் இல்லை.
அண்ணா கேட்டீங்களா மாஸ்டர், கேட்டீங்களா? படிக்காட்டியும் எங்கட சாச்சாட பாட்ட கேட்டீங்களா?
ஷா ஷா ஷா, சூப்பர் சூப்பர். இன்னைக்கு எப்ப பார்த்தாலும் புஸ்தகமும் கையும் வைக்கிற புஸ்தக பூச்சிகளுக்கு ஒரு வரி பாட்டு எழுத தெரியுமா? இப்படி மெட்டெடுத்து பாட்டெடுத்து தொடுக்கிறது தாருக்கு தெரியும் இப்படி.
மாஸ்டர், நீங்க ஸ்கூல் பக்கமா போனீங்க தானே, எங்கட வர கண்டீங்களா?
இந்த ஸ்கூல் யூனிஃபார்ம்ல எங்கட யூசுப் நான்னா என்ன ஜோரா இருந்தார் தெரியுமா? ஃபுல் சேவ் பண்ணின முகத்தோட சும்மா ஓ லெவல் படிக்கிற பொடியம் மாதிரி இருந்தாரு. அது சரி, யூனிஃபார்ம் எங்க தச்சிங்க? சும்மா மெச்சா கிச்சன் இருந்தாரு.
அதோட அவரோட சைஸுக்கு தைக்கிறதுக்கு போனா புடவைக்கே பெரிய கணக்கு போகும். டெய்லர் அவரோட தொந்தி சுத்தி அளவெடுத்தா ஒரு மரத்தை சுத்தி அளவெடுக்கிற போலதான் இந்திக்கும். ஐ சுட்டி மாஸ்டர்.
அதனால
அதனால அந்த அவர் ஸ்கூலுக்கு போற நேரம் போட்ட அந்த யூனிஃபார்மையே இறுக்கி புடிச்சு உடுத்துட்டு போயிட்டுட்டாரு.
ஓ பெரிய செய்தி, பெரிய செய்தி.
பெக் ஸ்கூலுக்கு பெக் கிழமை என்று சொல்லுங்க.
எங்கட ஒரு போறத இந்த அடுத்த தெரு கஜும்மதாத்தா அவட கொல்லி கண்ண புடைக்காமலே பாத்துக்கிட்டு இருந்தா.
ஓ
அது மட்டும் இல்ல, இந்த முன்னூட்டு அந்த அம்பலவாய் அமனா வெச்சகன் வாங்காமலேயே அவர் போற ஸ்டைல பார்த்து கொண்டே இருந்தா.
ஓ
அவர் வந்ததும் கொல்லிக்கண் முண்டக்கண் தவளக்கண் ஒன்றும் படாம தலையை சுத்தி இறக்கணும். ஓ
அது மட்டும் சரிப்பட்டு வராது மாயமோ. கண் பட்டவங்கட காலடி மண்ண அவங்களுக்கு தெரியாம எடுத்து அதோட கொச்சிக்கா கரல் உப்பு ரெண்டையும் சேர்த்து அடுப்புல போட்டு அது படபடன்னு வெடிச்சா யூசுப் நானா பிடிச்ச கண்ணூரு நாவூரு என்று எல்லாம் ஓடிடும்.
அது சரி, அது சரி. மைமுந்தாத்தா, யூசுப் நாட முகத்துல ஒரு வித்தியாசம் தெரிஞ்சிச்சு. முகத்துக்கு என்ன பவுடர் பூசினாரு? இந்த வெள்ளை வெள்ளேரன்னு வெள்ளக்காரமா இருந்தாரு.
என்ன பவுடரோ எனக்கு கண்டா தெரியாமண்டே முகத்துல அப்பி கொண்டு படுத்தாரு. எலும்பி முகத்தை கழுவினை சொட்டி மோகம் சும்மா பல பல பலன்னு வானிஷ் பூசினை போல இருந்துச்சு. இந்த இதுதான் அந்த பவுடர்.
இது பாத்ரூம் டைல தேய்க்கிற ப்ளீச்சிங் பவுடர் இல்லையா? இந்த மனுஷனுக்கு மூலகில இல்லையா? முகம் தப்பினது பெரிய செய்தியா இல்லையா?
அண்ணா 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 வாடுறாரு எங்கட ஹீரோ யூசுப் நானா ஸ்கூல் விட்டு வந்துட்டு இருக்காரு. சாஹிப்னானா அவன் நடந்து வர பசந்த பாருங்களே.
முதுகுல பேக், கழுத்துல தண்ணி போத்தல், போதா குறைக்கு வாயில ஐஸ் பேக்கெட்.
அதுதானே.
அந்த அடுத்த வீட்டு மாங்காய் மரத்துக்கு கல்லடிக்க ரெடி ஆகுறாரு. படிக்கிற காலத்துல போட்டு அதே கூத்த இப்பவும் போட பாக்குறாரு போல இங்கயா.
இதுக்குத்தான் பேக் டு ஸ்கூல்னு சொல்றது. அண்ணன் அவரே வந்துட்டாரு. என்ன யூசுப் நானா சின்ன புள்ள பாதி ஐஸ் பேக்கெட்லாம் சூப்பி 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 சூப்பி.
அந்த நாள் ஞாபகம் வந்துச்சு மாஸ்டர், அந்த நாள் ஞாபகம் வந்துச்சு.
இங்க பாருங்க, ஸ்கூலுக்கு போற டைம்ல வெள்ளையும் சொல்லியுமா பளிச்சண்டு போனீங்க. இது என்னப்பா உடம்பு முழுக்க சேரு.
சும்மா இந்த ஸ்கூல்ல பார்த்துட்டு வரவா போறது. உண்டுக்கு படிச்ச கூட்டாளி மாற கண்ட உடனே பழைய ஞாபகம் எல்லாம் வந்துடுச்சு. கெட்டி பிடிச்சி கிரவுண்ட்ல பிறண்டு உருண்டு விளையாடினேன். செகரால் ஆளுக்கால் அடிச்சு கொண்டு படிக்கிற அந்த காலத்துல இதெல்லாம் சர்வ சாதாரண மைமூன். இந்த யூனிஃபார்மை உடுத்த உடனே மனசெல்லாம் படிக்கிற வயசுக்கு அப்படியே மாறிக்கொண்டு போயிடுச்சு மைமூன்.
சரி சரி சரி, இனி போன இடத்துல சங்கதி என்னன்னு சொல்லிங்க, அதை சொல்லுங்களே நீங்க.
ஃபங்க்ஷன், இந்த ஃபங்க்ஷன் சும்மா சூப்பரியா நடந்துச்சு. என்னோட ஒன்றுக்கு படிச்ச பக்கடா ஃபாரூக் ஓடி வந்து என்ன கட்டி பிடிச்சான்.
அடாடா, அப்படியா? இனி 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 ஆ
ஓ மாஸ்டர், ரெண்டு பேருக்கும் வார்த்தையே வரல.
ஆ
அவராலே பேச முடியல, என்னாலே பேச முடியல.
ஆ ஆ
சமது நான் அந்த கடையில ஃபாரூக் பகட களவாண்டினது, கள்ளமாக பிச்சது, களைச்சோறு தின்று எல்லாமே படிப்படியா நினைவுக்கு வந்துச்சு.
இதெல்லாம் கேட்கும் போது எனக்கு ஒரு பாட்டு வரிய நினைவுக்கு வந்துச்சு. இப்ப
ஆ
படிங்க படிங்க.
ஸ்கூல் படிப்பு எல்லாம் நடிப்பு, இதை தவிர வேற என்ன படிச்சோம்? புத்தகம் கையிலே, புத்தியோ கடையிலே, ஸ்கூல் விட்டதும் ஒதுங்குவோம் சமது கடையிலே. மொத்தமாய் அள்ளுவோம், மொத்தமாய் தின்னுவோம்.
நீங்க படிச்சிருந்தா எங்கோ போய்த்திருப்பீங்க சாய்வு நானா, எங்கேயோ போய்த்திருப்பீங்க.
அது சரி, அது சரி. யூசுப் நானா, உங்களோட பக்கடா பாருக்கு என்ன செய்யறாரு? பக்கடா வியாபாரமா?
அவன் கல்சா சாக்குல எப்ப பார்த்தாலும் பக்கடாயிக்கும். அதனாலதான் அவனுக்கு அந்த பேரு. படிக்கிற காலத்துல அந்த அபுபக்கர் மாஸ்டர் ஃபாரூக் அந்த மண்டையில குட்டி குட்டியே பாடம் சொல்லி கொடுப்பாரு. படிப்பை பாதியில நிப்பாட்டினாலும் இப்ப பெரிய கல்வி ஆவாரு. மடகாஸ்காருக்கு போறதும் வாரதும் தான் இப்ப வேலை.
மாணிக்கல் எப்படித்தான் போனாலும் ஒரு செங்கல் வாங்க சரி உங்களுக்கு வக்கில்ல. போறதுக்கும் வாரத்துக்கும் மடகஸ்கார் எப்படி போனாலும் ஒரு கபல் சைக்கிளுக்கும் வாங்குறதுக்கும் உங்களுக்கு வக்கில்ல.
மண்டே மைமூன், மடகாஸ்காருங்கிறது கார் இல்ல மைமூன், கார் இல்ல, ஊரு ஊரு.
அப்ப
சரி, எல்லாரும் இதை கேளுங்களே. பேக் டு ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தாரு. வயசானாலும் உஜாராயிருந்தாரு. இந்த பக்கட்டா ஃபாரூக்கை கண்டதும் அவருக்கு நான் சந்தோஷம் பொறுக்க முடியாம ஃபாரூக் தலையை தலையை தடை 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 கொடுத்தாரு.
படிக்கிற காலத்துல ஒரே குற்றதா சொன்னீங்க தானே, அந்த வீக்கம் இன்னும் இருக்கான்னு தெரியாது.
ஷுவரா அப்படியா?
அதோட இன்னொரு விஷயம் நடந்துச்சு. அபூபக்கர் மாஸ்டருக்கு இருக்கிறது பக்கடா ஃபாரூக் புட்டுவத்தை கொண்டு வந்து போட்டு அவர் ஈக்கிறதுக்கு. அபூபக்கர் ஒரே அடி அதில் இருக்கல. புட்டுவத்தை கொஞ்ச நேரம் தடவி தடவி பார்த்தாரு.
வயசாளி மனுஷன் தானே யூசுப் நானா, பார்வையில என்ன சரி கோளாறு கீழாறு இருந்துச்சு நான் நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, அதெல்லாம் இல்ல. காரணம் அவர்கிட்ட கேட்டோம். அதுக்கு அவர் என்ன சொன்னாரு தெரியுமா?
இந்த பாருக்க பத்தி எனக்கு தெரியாதா? படிக்கிற காலத்துல எனக்கு செஞ்ச அநியாயம் கொஞ்சமா நஞ்சமா? ஒரே எனக்கிட்ட குட்டு வாங்குறதுதான் அவன் வேலை. இவன் ஏந்த மேல எரிக்கிற கோபத்துல புட்டுவத்துல குண்டூசிய குத்தி வைப்பான். நான் எதுக்கும் தடவி பார்த்துட்டு தான் உட்காருவேன். இன்றைக்கும் அந்த மாதிரி புட்டுவத்துல குண்டூசியில குத்தி வச்சிட்டானோ என்ற பழக்க தோஷத்துல தான் தடவி பார்த்தேன் நான்.
உங்களோட கூட்டமே ஸ்கூலுக்கோ மாஸ்டர்மாருக்கோ நலவு செய்ய இல்ல, நாசம் தான் செஞ்சிருக்கீங்க. மானே, இந்த லட்சத்துல படிச்ச ஸ்கூலுக்கு வேற திரும்பி பார்க்க போனீங்களா? தேவைதான் இதெல்லாம்.
மைமூன் மைமூன் மைமூன், பிரேக் இல்லாத வாயால முறுக்கு சுட வா, நம்ம சுட வரவான். நீங்க நாங்க படிக்கிற காலத்துல துச்சனம் தான், தோஷத்தனம், ஒன்றையும் யோசிச்சு செய்யாத சின்ன வயசு. அதுக்காக ஸ்கூலை படிப்பிச்ச மாஸ்டர் மாற மறந்து போன ஜாதி யாக்கு இல்லை. நாங்க எங்களுக்கு எல்லாம் நினைவிக்கு.
அட, அப்படி என்னதான் பெருசா நீங்க செஞ்சு கிழிச்சிட்டீங்க?
என்ன ஸ்கூல் கவுத்தாலி மாற உங்கள்கிட்ட அந்த கபல் தலாசில நிற்கிற முதல்ல நிப்பாட்டுங்க. பக்கடா ஃபாரூக் அவட உம்மோட பேர்ல 3 தட்டு பில்டிங் கட்டிட்டாரா பொறுப்படுத்தாரு. அன்றைக்கு எங்களுக்கு படிப்பிச்ச அந்த எல்லா டீச்சர்ஸ்மாருக்கும் பண முடிப்பு கொடுத்து கௌரவிச்சோம். அபுபக்கர் மாஸ்டர் இந்த கண் ஆபரேஷன் பாடம் எடுத்து ஈக்கியம். அது சரி, அது சரி. இந்த உங்கள்கிட்ட ஒன்று ஒன்று நான் கேட்கவா?
இவ்வளவு நாளும் கேட்டு கேட்டா இருக்கிறதுக்கு எல்லாத்தையும் உருக்கினீங்க நீங்க. கேளுங்க கேளுங்க.
நீங்க படித்தது லேடிஸ் காலேஜில் 2 கிழமைக்கு முந்தி அங்கேயும் பேக் டு ஸ்கூல் ஃபங்க்ஷன் நடந்துச்சே. வந்த நாள்லேருந்து நீங்க பேச்சும் இல்லை மூச்சும் இல்லை. என்ன நடந்துச்சு இப்போ சொல்லுங்க ஸ்ரீதேவி.
அவ சொல்ல மாட்டா யூசுப் நானா, நானே சொல்றேன். பொம்பளைங்க ஒன்று கூட்டுற இடமாச்சே, சுவரா ஓப்போ தோப்பைக்கு பஞ்சமே இந்திக்காது.
அதான்டாவே.
புள்ள குட்டியில பெத்து பேரம் பேத்தி காணுற வயசுல எங்களை போல யூனிஃபார்ம் போட்டு போனா நல்ல பசந்தா இந்திக்கும். அதனால எல்லாரும் ஒரே கலர்ல ஒரே டிசைன்ல அபாயா தச்சி உடுத்துட்டு போயிருப்பாங்க. இசை வெள்ளத்தில் நீந்தி ஓடோடி வந்தவங்களை ஏமாத்தாம மைமூன் மைனா குரல்ல இப்படி பாடியிருப்பா.
எப்படி எப்படி எப்படி?
குரங்குகள் போலே டெஸ்குக்கு மேலே பாஞ்சு திரிஞ்சோமே, பர்வீன் டீச்சர் பெரும்படியாலே மறந்து போனோமே.
பொம்பளைங்கன்னா உங்களுக்கு என்ன கிள்ளு கீரையா? ஃபங்க்ஷன் எல்லாம் சும்மா ஜோரா நடந்துச்சு. இடையில தான் என்னமோ சின்ன ஒரு சிக்கல்.
அது என்ன மைமுன் சிக்கலும் கொக்கலும்?
எல்லாம் நீங்க படிக்காததால வந்த வேணத்தான்.
இந்த ஒவ்வொரு பொம்பளை வளம் தங்கட மாப்பிள்ளை மாட்ட பட்டம் பதவிகளை BA MA BSc அப்படின்னு சொல்லி அடுக்கிக் கொண்டே போனாங்க. நான் உடனே என் ஹஸ்பண்ட் PBS அப்படின்னு சொல்லி எல்லாரும் முடிச்சுட்டாங்கப்பா.
நானும் தான் முடிக்கிறேன். அது என்ன எனக்கு புதிய ஒரு பட்டம்?
அதுதான் செக்ரட் பப்ளிக் புரோக்கர் சர்வீஸ்.
PBS.
நான் பிபி ஸ்ரீனிவாசன் நினைச்சேன்.
பழைய கூட்டாளி மாற படிப்பிச்சவங்கள இது மாதிரி ஃபங்க்ஷன்ல சந்திச்சு பேசுறதும் சுகம் விசாரிக்கிறதும் எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா?
ம்.
ஸ்கூலோட புதுசா நெருக்கம் ஏற்படுத்து இந்த மாதிரி விஷயங்கள் தானோ.
மே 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 மே. சரி சரி யூசுப்ரானா, சரி டைம் ஆயிட்டுது, அப்ப நான் வரவா?
இப்ப நான் பேக் டு ஹோம் போவாட்டி எங்கட நோனா பேக் கால் பண்ணுவா, இல்லாட்டி பேக்க தூக்கிட்டு இங்கேயே வந்துடுவா.
ஆ.
நானும் வாரேனப்பா.
கலாபூஷணம் அம்பாந்தோட்டை நியாஸ் மூசின் பிரதியமைத்து சஞ்சாரம் சமூக சித்திரம் கேட்டீர்கள். பங்கு பற்றிய கலைஞர்கள் கலாபூஷணம் மஹதியசன் இப்ராஹிம், கலாபூஷணம் திக்வலை சஃப்வான், கலாபூஷணம் நெய்ரஹீம் ஷஹீத் மற்றும் அக்குரணை சஹாப்தீன் ஆகியோர்.
நிகழ்ச்சி தயாரிப்பு ஃபாத்திமா ரீசா ஹுசைன்.